உலக கிரிக்கெட்டுகள் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் கிரிக்கெட்டின் கிரிக்கெட்டை ஆரம்பத்தில் உருவாக்கிய கிரிக்கெட்டின் நதி என்று சொன்னால் அது இங்கிலாந்து. ஏனென்றால் இங்கிலாந்து தான் கிரிக்கெட்டை உருவாக்கிய நாடு என்று சொல்வார்கள். ஆனால் இத்தனையும் உருவாக்கிய நாட்டின் பெருமை இன்னைக்கு நம் உலக கிரிக்கெட் வரலாற்றில் இல்லை. ஏனென்றால் நம்முடைய இந்திய கிரிக்கெட் கடவுள் என்று அழைக்கப்படும் சச்சின் டெண்டுல்கர் தான் அத்தனை சாதனைக்கும் சொந்தக்காரராக இருக்கிறார். இப்போ சமீபத்தில், அதாவது நேற்று நடந்த மேட்ச் மூலமாக, அதாவது ஒன்டே மேட்சில் வந்து சச்சின் சாதனையை முறியடித்திருக்கிறார். சச்சின் ஐம்பத்தி ஒரு சதத்தை சே முடித்திருக்கிறார். அதை அந்த ரெக்கார்டை முறியடித்து ஐம்பத்தி ரெண்டாவது சதத்தை நேற்றைக்கு அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்கிறார் விராட் கோலி.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.
அத்தனை சதங்களுக்கும் அதிகமான சதங்களுக்கும் ரெக்கார்டுகளுக்கும் சொந்தக்காரர் வேணா சச்சினா இருக்கலாம். ஆனா ஒன்டேயை பொறுத்த வரைக்கும் நான் தான் கில்லி, நான் தான் விராட் கோலி. அவருடைய பேருக்கும் பொருத்தமாகவும் தன்னுடைய வீராப்பை நிரூபித்து இருக்கிறார். இதை மக்களும் ரசிகர்களும் கொண்டாடி வருகின்றனர். கிரவுண்டில் கூட ரசிகர்கள் துள்ளி குதித்து ஓடிய காட்சிகளை நமக்கு கிரவுண்டு பக்கமா பார்த்தபோது நிச்சயமாக பிரமிப்பாக இருந்தது. கிரிக்கெட்டில் தான் இங்கிலாந்து கிரிக்கெட்டை உருவாக்கிய நாடாக இருந்தாலும் இந்தியா மட்டும்தான் இதில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அதிக சதங்களை கொண்ட இந்தியாவில் ரெண்டு பேர் தான் முன்னிலையில் இருக்கிறார். ஒருவேளை டெஸ்டில் சில நாடுகளில் முன்னிலை இருந்தாலும் இங்கிலாந்து, அதாவது இந்தியாவை பொறுத்தவரை தான் அதிக சதங்களில், அதாவது இன்டர்நேஷனல் கிரிக்கெட் டீமில் அதிக சதங்களை அடித்த சச்சின் டெண்டுல்கரும் விராட் கோலியும் தான் இருக்கிறார். இப்போ சச்சின் டெண்டுல்கரின் ஒரு சதத்தை விராட் கோலி பிரேக் பண்ணியிருக்கிறார். அதாவது ஒன்டே சதங்களில் ஐம்பத்தி ஒரு சதத்தை அதை சமம் செய்து கொண்டிருந்த விராட் கோலி ஐம்பத்தி இரண்டாவது சதத்தை பூர்த்தி செய்து அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்கிறார். இந்த பிரேக்கை இந்த ரெக்கார்டின் பிரேக்கை நம் இந்திய ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். கொண்டாட்டமும் மேல் நோக்கி இருக்கிறது. இதை பற்றி நம்முடைய இந்திய கிரிக்கெட்டின் பவுலிங் கோச்சான மார்னி மோர்கல் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், கோலியும் ரோஹித்தும் பேட்டிங் நின்னாலே நான் எத்தனை நாட்கள் இரவு தூங்காமல் விழித்திருக்கிறேன் என்ற ஒரு கவிதை போன்ற சில வார்த்தைகளை வெளியிட்டிருக்கிறார். அதற்கான காரணங்களும் முக்கியத்துவம் நிச்சயமாக இருக்கிறது. ஏன்னா அப்பேற்பட்ட வீரர்கள் தான் இவர்கள். மேட்ச் வின்னர்கள் களத்தில் நின்றால் எந்த டீமா இருந்தாலும் வெற்றி பெறும், வெற்றி பெற்று கொடுப்பார்கள். அந்த அளவுக்கு மேட்ச் வின்னர்கள் தான் இவர்கள். சமீபத்தில் இவருடைய விளையாட்டுகள் எல்லாம் கொஞ்சம் கதிகலங்கி போய்விட்டது. இந்தியா அதில் உஷாராக இல்லாமல் இவர்களை டெஸ்ட் டீம்ல இருந்து வெளியாக்கியது. ஆனால் ஒன்டையில் நாங்கள் யார் என்று நிரூபித்து காட்டியிருக்கிறார். அடுத்த உலக கோப்பைக்கு நாங்க இல்லாம நீங்க விளையாட முடியாது என்பதற்கான ஆணித்தரமான விளையாட்டு தான் இந்த நூற்றி முப்பத்தைந்து ரன்கள் அடித்த ஒரு சதம். உங்கள் ரெக்கார்டுகளை பிரேக் பண்ணி சொல்லியிருக்கிறார் விராட் கோலி. அவருடைய வார்த்தையில் சொல்லவில்லை, பேட் மூலமாக உங்களுக்கு நிரூபிச்சிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அடுத்த உலக கோப்பைக்கு நாங்கள் இருவரும் இருந்தே ஆக வேண்டும். ஏன்னா சீனியர் வீரர்கள் இருந்தால்தான் உங்களுக்கு அடுத்த தளத்துக்கு செல்ல முடியும் என்ற நம்பிக்கைக்கும் ஊக்கத்துக்கும் இந்த விராட் கோலி ரோஹித் சர்மாவும் இருந்தால் நன்றாக இருக்கும் என்பது கே எல் ராகுல், அதாவது இந்த ஒன்டே மேட்சின் கேப்டனாக இருந்த கே எல் ராகுல் கூட வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். நிச்சயம் அடுத்த உலக கோப்பைக்கு நமக்கு விராட் கோலியும் ரோஹித்தை எதிர்பார்க்கலாம். இந்த ரெக்கார்டை பிரேக் பண்ண சச்சின் டெண்டுல்கரை நம் விராட் கோலிக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறார். இப்பேற்பட்ட சில விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும், நடப்பது இயல்பு. ஆனால் இந்தியாவில் இப்பேற்பட்ட வீரர்களை உருவாக்கிவிட எத்தனை நாடுகள் கிரிக்கெட் வீரர்கள் கோலியை போலாக வேண்டும், ரோஹித்தை போலாக வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்களே தவிர வந்து காலிசை போலாக வேண்டும், ரிக்கி பாண்டி போலாக வேண்டும் அப்படி என்று யாரும் நினைத்ததில்லை. சச்சின் டெண்டுல்கரை போலாக வேண்டும், விராட் கோலி போலாக வேண்டும் என்றுதான் வெளிநாட்டு வீரர்களும் வாய் மூலமாக சொல்லியிருக்கிறார் என்பதும் நமக்கு தெரியும். அதை நன்கு புரிந்து கொண்டு செயல்படுங்கள். மீண்டும் நம்முடைய இந்த கிரிக்கெட் டீமை பொறுத்தவரை நிறைய விஷயங்கள் சொல்லி மாளாது. இப்பேற்பட்ட சாதனைகள் விராட் கோலியை பொறுத்தவரைக்கும் மேலும் மேலும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். அவர் வாய் மூலமாக சொல்வதில்லை, பேட்டு மூலமாகத்தான் பேசுவார் என்பதும் மீண்டும் நிரூபித்திருக்கிறார். ஓகே, வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.